வணக்கம் நண்பா, welcome to law in Tamil. நான் பாண்டித்துரை. இந்த வீடியோவில் BNS சாப்டர் ஒன்றில் செக்ஷன் டூவை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் சப் கிளாஸ் டுவெண்ட்டி நைன்லேருந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரீசன் டு பிலீவ், நம்புவதற்கான காரணம். ஒரு நபருக்கு ஒரு விஷயத்தை நம்புவதற்கு போதுமான காரணம் இருந்தால் அதுவே நம்புவதற்கான காரணம். அல்லது வேறு விதமாக இல்லை என்றால் அந்த விஷயத்தை நம்புவதற்கான காரணமாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது ரெண்டு நபர்கள் வந்து பேசிக்கிறாங்க. அதில் ஏ அப்படிங்கிற நபர் வந்து பி அப்படிங்கிற நபர்கிட்ட ரெண்டு நாள் கழித்து உனக்கு வந்து நான் ஒரு பார்ட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு பிங்கிற நபர் ஏ பார்த்து கேட்குறாரு, எதுக்காக எனக்கு பார்ட்டி கொடுக்குற அப்படின்னு. எனக்கு ரெண்டு நாள் கழித்து பர்த்டே வருது, அதுக்காக நான் உனக்கு பார்ட்டி கொடுக்குறேன், அதுக்கான பணமும் கூட இந்த என் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. ஸோ பணம் ப்ளஸ் பர்த்டே, இந்த ரெண்டு விஷயமே வந்து அந்த அவர் சொன்ன அந்த வார்த்தையை நம்புவதற்கான காரணமாக இங்கே இருக்குது. இதுவே போதுமான காரணமாக இருக்குது. ஒருவேளை அவருக்கு பிறந்த நாளும் கிடையாது, பணமும் அவர் கையில் இல்லை அப்படின்னா அது நம்புவதற்கான காரணமாக அமையாது. அடுத்து sub clause thirty, special law, சிறப்பு சட்டம். சிறப்பு சட்டம் என்பது ஒரு குறிப்பிட்ட விஷயத்திற்கு பொருந்தக்கூடிய ஒரு சட்டத்தை குறிக்கிறது. இந்த சிறப்பு சட்டம்ங்கிறது நிறையா பார்த்துருக்கோம். அதாவது ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவி இந்த இடங்கள்லாம் வந்து பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை கையில் வச்சுருக்கிறதுனால அதுக்கு மட்டுமே சில சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கும். அந்த மாதிரியான சட்டத்திற்கு பேர் தான் சிறப்பு சட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து sub clause thirty one, valuable security, மதிப்பு மிக்க பாதுகாப்பு என்பது எந்த ஒரு சட்டப்பூர்வ உரிமையையும் உருவாக்கப்பட்டும் படும் உருவாக்கப்படும் நீட்டிக்கப்படும், மாற்றப்படும், கட்டுப்படுத்தப்படும், அணைக்கப்படும் அல்லது விடுவிக்கப்படும் அல்லது எந்த ஒரு நபரும் தன் சட்ட பொறுப்பின் கீழ் இருப்பதாக ஒப்புக்கொள்ளும் அல்லது ஒரு குறிப்பிட்ட சட்டப்பூர்வ உரிமை இல்லாத ஒரு ஆவணமாக இருக்கும் அல்லது இருப்பதாக கருதப்படும் ஒரு ஆவணத்தை குறிக்கிறது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு பரிவர்த்தனை மசோதாவின் பின்புறத்தில் ஏ தனது பெயரை எழுதுகிறார். இந்த ஒப்புதலின் விளைவு மசோதாவின் உரிமையை அதன் சட்டப்பூர்வ உரிமையாளராக மாற்றக்கூடிய எந்த ஒரு நபருக்கும் மாற்றுவதாகவும் ஒப்புதல் ஒரு மாற்றுவதாகவும் கூடி கொடுக்கக்கூடிய அந்த ஒப்புதல் வந்து ஒரு மதிப்புமிக்க பாதுகாப்பு ஆகும் அப்படிங்கிறாங்க. இது புரியலை அப்படின்னா நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இப்போது ஒரு ரெண்டு ரூபா ப்ரோ நோட்டில் வந்து ஒரு நபர் கையெழுத்து போட்டு இன்னொரு நபர்கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த ப்ரோ நோட்டில் பதிவு பண்ணியிருக்கன்ற அவசியம் இல்லை. ஆனால் அவர் கையெழுத்து போட்டிருக்காரு அப்படின்னா அந்த ப்ரோ நோட்டு கூட ஒரு மதி பாதுகாக்கப்பட்ட ஒரு ஆவணமாக கருதப்படுது. அதில் எத்தனை லட்சம் வேணும் அப்படின்னாலும் அவர் எனக்கு கொடுக்கணும் அப்படின்றத ஃபில்லப் பண்ணி நம்ம கிளைம் பண்ணலாம். அதே மாதிரி உயில். இப்போ ஒரு ஒரு நபர் வந்து ஒரு உயில் எழுதி வச்சுருக்காரு. அந்த உயில் வந்து பதியப்படலை, பதிவு பண்ணலை அப்படின்னாலும் அதுவும் பதிவு பண்ண சட்டப்பூர்வமாக இல்லாத இருந்தாலும் அந்த ஆவணமும் பாதுகாப்பு மிக்க ஒரு ஆவணமாகத்தான் இருக்குது அப்படின்றாங்க. அதே மாதிரி ஒரு நபர் வந்து ஒரு சொத்து சார்ந்து ஒரு எக்ரிமெண்ட்டு போடுறாரு. அந்த எக்ரிமெண்ட்டுமே வந்து பதியப்படலை, சட்டப்பூர்வமாக பதியப்படலை அப்படின்னாலும் அதுவும் மதிப்புமிக்க பாதுகாப்பு ஆவணம் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்து sub clause thirty two vessel. கப்பல் என்பது மனிதர்களையோ அல்லது சொத்துக்களையோ நீர் மூலமாக கொண்டு செல்வதற்கு உருவாக்கப்பட்ட எதையும் குறிக்கிறது. அதாவது நீர் வழி தடத்தில் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மனிதர்களையோ அல்லது சில சொத்துக்களையோ, பொருட்கள் அந்த மாதிரி இது எல்லாமே சொத்துக்கள் தான், அசையாத அசையும் சொத்துக்களையோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு நீர் மூலமாக எடுத்து செல்லப்படக்கூடிய ஒன்றை கப்பல், அதாவது வெசல் அப்படின்றத குறிக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து sub clause thirty three voluntarily, தன்னார்வமாக ஒரு நபர் தான் ஏற்படுத்த விரும்பிய வழிமுறைகள் மூலமாகவோ அல்லது அந்த வழிமுறைகளை பயன்படுத்தும் போது அதை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது என்று அவர் அறிந்த அல்லது நம்புவதற்கு காரணமுள்ள வழிமுறைகள் மூலமாகவோ அதை ஏற்படுத்தும் போது அவர் தன்னார்வமாக ஒரு விளைவை ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. இதை புரிகிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது ஒரு நபர் வந்து ஒரு பெரிய நகரத்தில் கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு எளிதான ஒரு வழியை கண்டுபிடிக்கிறாரு. அப் அங்கே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இரவு நேரத்தில் ஒரே ஒரு வீட்டுக்கு மட்டும் தீ வைக்கிறாரு. அப்படி தீ வச்சு தீ அணைக்க எல்லோரும் வரும்போது மற்ற இடங்களில் வந்து அவர் ஈஸியாக அந்த கொள்ளையை நடத்திடலாம் அப்படின்றதுக்காக தீ வைக்கிறாரு. அப்படி தீ வைக்கப்பட்ட அந்த வீட்டில் இருக்க ஒரு நபர் வந்து இறந்துடுறாரு. இங்கே வந்து ஏன் மரணத்தை ஏற்படுத்தும் நோக்கம் கொண்டிரு கொண்டிருக்காமல் இருக்கலாம். அதாவது அந்த அவர் அங்கே அந்த வீட்டுக்குள்ளே இருந்தவரை அவர் சாகடிக்கணுன்றதுக்காக அந்த தீயை வைக்காமல் இருந்திருக்கலாம். மேலும் தனது செயலால் மரணம் ஏற்படுவதற்கு வா வருத்தப்படலாம். இருப்பினும் தான் மரணத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது என்று அவருக்கு தெரிந்திருந்தால் அவர் தானாக முன்வந்து மரணத்தை ஏற்படுத்தியுள்ளார் என்றே எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் அவர் வந்து ஈஸியாக திருடலாம் அப்படின்றதுக்காக வச்சார். ஆனால் அங்கே ஒரு மரணம் ஏற்பட்டாலும் அது அவராக முன் வந்து தான் அந்த மரணத்தை அவர் ஏற்படுத்தியுள்ளார் அப்படின்றதான் இங்கே எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்றாங்க. அடுத்து சப் கிளாஸ் தேர்ட்டி ஃபோர் உயில். உயில் என்பது ஒரு சாசன ஆவணத்தை குறிக்கிறது. அடுத்து sub clause thirty five woman. பெண் என்பது எந்த வயதினரையும் சேர்ந்த ஒரு பெண் மனிதரை குறிக்கிறது.
அடுத்து sub clause thirty six wrongful gain, தவறான ஆதாயம் என்பது சட்டப்பூர்வமாக உரிமையற்ற சொத்துக்களை பொறுத்தவரை சட்டவிரோதமாக பெறுவதை குறிக்கிறது. அதுக்கு அடுத்ததையும் பாருங்கள், ராங்ஃபுல் லாஸ், தவறான இழப்பு என்பது இதை இழக்கும் நபர் சட்டப்பூர்வமாக உரிமை பெற்றுள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக இழப்பதை குறிக்கிறது. இது ரெண்டையுமே கொஞ்சம் கிறிஸ்டல் கிளியராக பார்க்கலாம், ஒரு எடுத்துக்காட்டோட பாருங்கள். ராங்ஃபுல் கெயின், ராங்ஃபுல் லாஸ். இப்போ ஏ அப்படிங்கிறவரும் பி அப்படிங்கிற ரெண்டு நபர் எடுத்துக்கோங்க. ஒரு வீடு, இந்த வீடு வந்து ஏ அப்படிங்கிற நபருக்கு சட்டப்பூர்வமான ம உரிமை இருக்குது. அந்த பத்திரம், அந்த வீடு வந்து ஏ அப்படிங்கிறவரோட சொத்து. ஆனால் பி அப்படிங்கிறவர் வந்து இந்த இடத்த வீட்டை வந்து நான் உங்களுக்கு சேல் பண்ணி விற்று தரேன் அப்படின்னு சொல்லி வாங்கி, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு அஞ்சு லட்சத்துக்கு அந்த வீட்டை சேல் பண்ணுறாருன்னு வச்சுக்கிருவோம். ஆனால் இந்த வீட்டில் இப்போ அந்த பிரச்சனைகள் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, இல்லை இப்போ சொத்தில் இப்போ பத்திரத்தில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை காட்டி பி அப்படிங்கிறவர் மூணு லட்சத்தை அவர் வச்சுக்கிட்டு ரெண்டு லட்சத்துக்கு தான் இந்த வீடு போ போனது அப்படின்னு சொல்லி ரெண்டு லட்சத்துக்கு கொடுக்குறாரு அப்படின்னா, இந்த இடத்துல ஏ அப்படிங்கிறவருக்கு ராங்ஃபுல் கெயின், சாரி ஏ அப்படிங்கிறவருக்கு வந்து ராங்ஃபுல் லாஸ். ஏன்னா அவர் சட்டப்பூர்வமான உரிமையாளர் அந்த வீட்டுக்கு, ஆனால் அவருக்கு கிடைச்சது வந்து தவறான இழப்பு. அதே இது பி அப்படிங்கிறவர் இந்த இடத்துல அவர் சட்டப்பூர்வமான நபருக்கு அந்த வீட்டுக்கு கிடையாது, ஆனால் அவருக்கு கிடைச்சது லாபம். எப்படிப்பட்ட லாபம்? தவறான வழியில் வந்த லாபம், ராங்ஃபுல் கெயின் அப்படிங்கிறத இதில் சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் தேர்ட்டி எயிட்டு, இதுலேயுமே பாருங்கள், gaining wrongfully and losing wrongfully, தவறான பெறுதல் மற்றும் தவறான இழப்பு. ஒரு நபர் தவறாக சொந்தமாக வைத்திருக்கும் போது அதே போல் அந்த நபர் தவறாக சம்பாதிக்கும் போதும் ஒரு நபர் தவறாக சொத்துக்களை பெறுவதாக கூறப்படுகிறது. அந்த நபர் எந்த ஒரு சொத்திலிருந்தும் தவறாக விலக்கி வைக்கப்படும் போது அதே போல் அந்த நபர் தவறான சொத்துக்களை இழக்கும் போது ஒரு தவறான சொத்துக்களை இழப்பதாக கருதப்படுகிறது, கூறப்படுகிறது அப்படின்றத சொல்கிறாங்க. இதையுமே நம்ம ஒரு எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். சேம் அதே ஏபி அப்படிங்கிற நபர் ப்ளஸ் ஒரு வீடு. இந்த இடத்துல பாருங்கள், ஏ அப்படிங்கிறவர் வந்து பி அப்படிங்கிறவர் ஒரு ந ஒரு வீட்டுக்கு உரிமை கொண்டாடுறாங்க. இதில் ஏ அப்படிங்கிற நபர்கிட்ட வந்து முறையான பத்திரங்கள் இருக்குது, பி அப்படிங்கிறவர்கிட்ட கிடையாது. இந்த இடத்துல இந்த வீடு ஒரு ஏதோ ஒரு ரேட்டுக்கு சேல் பண்ணுறாங்க அப்படின்னா இவருக்கு கம்மியான தொகை கிடைக்கும்போது ஏ அப்படிங்கிறவர் அவருக்கு ஏற்படக்கூடிய லாஸ் வந்து தவறான இழப்பு அப்படிங்கிறத குறிக்குது. அதே மாதிரி பி அப்படிங்கிறவருக்கு வந்து ஒரு கெயின் கிடைக்குது, அதாவது ஒரு லாபம் கிடைக்குது. அப்போ அந்த இடத்துல அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று வந்து தவறாக பெறுதல், அவரை அவருக்கு வந்து அது தவறுதலாக தான் அவருக்கு வந்து அது கிடைக்குது அப்படிங்கிறத தான் இந்த சப் கிளாஸ் தேர்ட்டி எயிட்டில் சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் தேர்ட்டி நைன், தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரத்தில் செக்ஷன் டுவெண்ட்டி ஒன்னில் மற்றும் Bharatiya Nyaya Sanhita twenty twenty த்ரீல இது ரெண்டுலேயுமே வந்து சங்கீதத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆனால் வரையறுக்கப்படாத சொற்கள் மற்றும் வெளிப்படு வெளிப்பாடுகள் அந்த சட்டத்தில் சங்கீதாவிலும் முறையே அவ்வாறே ஒதுக்கப்பட்ட அர்த்தங்களை கொண்டிருக்கும். அதாவது தகவல் தொழில்நுட்ப சட்டத்திலையும் இந்த பிஎன்எஸ்லையும் என்ன வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கோ அதுக்கு என்ன மாதிரியான ஒரு வெளிப்பாடு கொடுத்துருக்காங்களோ அதே அர்த்தத்தையே கொண்டிருக்கும் அப்படிங்கிறத சப்கிளாஸ் தேர்ட்டி நைனில் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவை அடுத்த இதில் பார்க்கலாம். நன்றி நண்பா.